கோவை மாவட்டம் துடியலூர் அருகே வட்டமலைப்பாளையம் பகுதியில் இயங்கி வரும் பிரபல கங்கா செவிலியர் கல்லூரி விடுதியில் உணவு ஒவ்வாமை காரணமாக நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவிகள் திடீரென உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று முன்தினம் இரவு விடுதியில் வழங்கப்பட்ட உணவை அருந்திய சிறிது நேரத்திலேயே பல மாணவிகளுக்கு வாந்தி, மயக்கம், வயிற்றுவலி உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. ஒரே நேரத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவிகள் பாதிக்கப்பட்டதால் விடுதி வளாகம் முழுவதும் பரபரப்பான சூழல் உருவானது. தகவல் அறிந்த கல்லூரி நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து பாதிக்கப்பட்ட மாணவிகள் அனைவரையும் அருகில் உள்ள கங்கா குழும மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றது. மாணவிகளுக்கு அவசர முதலுதவி மற்றும் சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் சில மாணவிகளின் உடல்நிலை மோசமானதால் அவர்கள் சாய்பாபா காலனியில் உள்ள கங்கா தலைமை மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டு மேல் சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மாணவிகள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் காட்சிகள் அடங்கிய செல்போன் வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்களிடையே பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து கல்லூரி நிர்வாகம் வெளியிட்டுள்ள விளக்கத்தில், மாணவிகளின் உடல்நலக்குறைவு உடனடியாக கவனிக்கப்பட்டு உரிய சிகிச்சை வழங்கப்பட்டதாகவும் தற்போது அனைவரும் நலமாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. மேலும் சிகிச்சைக்கு பிறகு மாணவிகள் எழுபத்தி ஏழாவது குடியரசு தின விழாவில் உற்சாகமாக பங்கேற்றதாகவும் நிர்வாகம் கூறியுள்ளது. இருப்பினும் ஒரே விடுதியில் ஒரே நேரத்தில் இத்தனை மாணவிகளுக்கு உணவு ஒவ்வாமை ஏற்பட்டது எப்படி என்ற கேள்வி எழுந்துள்ளது. விடுதி சமையலறை சுத்தம், உணவு தயாரிப்பு முறை, மூலப்பொருட்களின் தரம் உள்ளிட்டவை குறித்து அதிகாரிகள் விரிவான விசாரணை நடத்த வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.